ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் நான் ஆடியிருந்தால் டெல்லி அணி வெற்றி பெற்று பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேறியிருக்கும். இரண்டாயிரத்து இருபத்து நாலு ஐ. பி. எல். தொடரில் டெல்லி கேபிடல்ஸ் அணி தனது கடைசி லீக் போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை சந்தித்தது. இந்த போட்டியில் டெல்லி கேபிடல்ஸ் இருநூத்தி எட்டு ரன்கள் குவித்தது. லக்னோ அணி நூத்தி எண்பத்து ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற போதும் டெல்லி அணியின் பிளே ஆப் வாய்ப்பு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த போட்டிக்கு முன் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிராக டெல்லி கேபிடல்ஸ் அணி மோதிய போட்டிக்கு முன் ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு போட்டியில் ஆட தடை விதிக்கப்பட்டது. ஸ்லோ ஓவர் ரேட் காரணமாக அவருக்கு அந்த தடையை பி. சி. சி. ஐ. விதித்தது. மூன்று போட்டிகளில் டெல்லி கேபிடல்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் பந்து வீசி முடிக்காததால் அந்த அணியின் கேப்டன் ரிஷப் பண்ட்டுக்கு இந்த தண்டனை அளிக்கப்பட்டது. இதையடுத்து ஆர். சி. பி. அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி கேபிடல்ஸ் அணி கேப்டன் பண்ட் இல்லாமல் அக்ஷர் படேல் தலைமையில் ஆடியது. அந்த போட்டியில் நாற்பத்து ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. அதனால் டெல்லி கேபிடல்ஸ் அணியின் பிளே ஆப் வாய்ப்பு ஊசலாட தொடங்கியது. அடுத்து லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி கேபிடல்ஸ் பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற போதும் நெட் ரன் ரேட் மிக குறைவாக இருப்பதால் அந்த அணியால் பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேற முடியாது என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் போட்டிக்கு பின் பேசிய ரிஷப் பண்ட், இந்த போட்டியில் நிக்கோலஸ் பூரன் எங்களுக்கு நிறைய தொல்லை கொடுத்தார். அவரை விரைவாக வீழ்த்தி அதிக ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அதிக நெட் ரன் ரேட் பெறலாம் என நினைத்தோம். நாங்கள் எடுத்தது நல்ல ஸ்கோர் தான். சிறப்பாக பந்து வீசினோம். இந்த ஆண்டு ஐ. பி. எல். தொடரின் துவக்கத்தில் நான் நிறைய நம்பிக்கையுடன் இருந்தேன். ஆனால் அணியில் சிலருக்கு காயம் ஏற்பட்டது. கடந்த போட்டிக்கு பின்னும் கூட நாங்கள் ஐ. பி. எல். பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேறும் அணிகளில் ஒன்றாக இருந்தோம். நான் மட்டும் கடைசி போட்டியில் ஆடியிருந்தால் நாங்கள் வெற்றி பெற்று பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேறி இருப்போம் என்றார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Tamil Chirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.